அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட பிரபஞ்ச குழுவின் தலைவர் வல்லரசு தினேஷ் ஐயாவுடைய அன்பான வணக்கங்கள். உங்கள் எல்லாருக்கும் என்னை பற்றி நல்லாவே தெரிஞ்சிருக்கும். என்னுடைய தலைமையில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையை பற்றியும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்முடைய நிர்வாகிகளான முருகானந்த ஐயா, தனபாக்கிய மேடம், முத்துப்பாண்டி ஐயா, இவங்க எல்லாரை பற்றியும் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த காணொலியில் வந்து நான் ஒரு முக்கியமான தகவலை உங்கள் எல்லாருக்கும் தெரிவிக்க போகிறேன். ஸோ ஜோதிட பிரபஞ்ச குழு சார்பாக நம்ம வகுப்புகள் எடுக்கிறதுக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அந்த வகையில் முதல் வகுப்பாக கொங்கு மண்டலத்தில் பணம் ஈர்க்கும் வகுப்பு மற்றும் தேவதை எண்களின் சிறப்பு வகுப்பு நடத்த போகிறோம். ஸோ இந்த வகுப்போட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஜோதிட பிரபஞ்ச குழுவுடைய துணை செயலாளர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் தான் இந்த வகுப்பு வந்து நடத்த போகிறாங்க. இந்த வகுப்புல எண்ணற்ற தகவல்கள் வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறாங்க. ஸோ பணம் சம்பந்தமான விஷயங்கள் ஜோதிடம் தெரிந்தவர்களும் சரி தெரியாதவர்களும் சரி சாதாரண பொதுமக்கள் கூட இந்த வகுப்புல நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ உங்களுக்கு பண ரீதியான நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அந்த பணத்தை எப்படி ஈர்க்கிறது, கடன் பிரச்சனை இருக்கும், அந்த கடன் பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றது, எனக்கு நிறைய பணம் வருது சார், ஆனால் அந்த பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியல, பட் அந்த பணம் சேமிப்பதற்கான வழிமுறைகள் என்ன, அதை பற்றிய தகவல்கள். அதுக்கப்புறம் பணம் சேமிப்பு ஆவதற்கும் பணம் நல்லா சம்பாதிக்கிறதுக்கும் வீட்டிலேயே சின்ன சின்ன ஏதாவது பூஜைகள் பண்ணலாமா, அது என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணலாம், அதுக்கு என்ன மாதிரியான மந்திரங்கள் சொல்லலாம் அப்படிங்கிற தகவல்களை பற்றியும் உங்களுக்கு வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறாங்க. அதே மாதிரி சில மேஜிக்கல் நம்பர்ஸ் இருக்கு, ஏஞ்சல் நம்பர்ஸ் இருக்கு. ஸோ திடீர் பண வரவுக்கு எந்த மாதிரி நம்பரை யூஸ் பண்ணணும், பண தடை இருக்கு, இப்போ நாளைக்கு நீங்க வந்து ஒரு இஎம்ஐ கட்டணும்னு நினைப்பீங்க, ஆனால் இன்னைக்கு அன்னைக்கு வரைக்கும் பணம் அக்கௌண்ட்ல இருக்காது. திடீர்னு யாராவது பண உதவி போய் நீங்க கேட்டாலும் டக்குன்னு கொடுக்கணும். ஸோ அதுக்கு எந்த மாதிரியான நம்பர்ஸை பயன்படுத்தணும், அந்த மாதிரி தகவல்கள் வந்து உங்களுக்கு முழுமையா இந்த வகுப்புல சொல்லிக் கொடுக்க போறாங்க. இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா நேரடி வகுப்பா நடை நடைபெற போகுது. கோயம்புத்தூர் மாநகரில் இந்த வகுப்பு வந்து நடைபெற போகுது. ஸோ அந்த வகுப்பு வந்து சூலூர்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள் சங்க கட்டடத்தில் இருக்க ஹாலில் வந்து இந்த வகுப்பு நடைபெற போகுது. இந்த அருமையான வாய்ப்பை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, ஜோதிடம் தெரியாதவர்களும் இந்த வகுப்புல வந்து நீங்க கலந்துக்கலாம். ஸோ சில பேருக்கு நிரந்தர வருமானம் வரும், ஆனால் சேமிக்க முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பண இழப்பு அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படும். அந்த விரய செலவுகளை எப்படி கண்ட்ரோல் பண்றது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்ல போறாங்க. அது மட்டும் இல்லாம பணம் வரத்துக்கு, பொருளாதார முன்னேற்றத்துக்கு தமிழ்நாட்டுல சில சூட்சமமான ஸ்தலங்கள் இருக்கு. ஸோ அதை பற்றியும் உங்களுக்கு விரிவாக சொல்லிக் கொடுக்க போறாங்க. இந்த அரிய வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். பொதுவாக வந்து இந்த பணம் ஈர்க்கும் வகுப்பை நிறைய ஜூம் கிளாஸ்ல படிச்சிருப்பீங்க. ஆனால் நேரடி வகுப்புல படிக்கும்போது அதோடைய வைப்ரேஷன்ஸே வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா இந்த வகுப்பு வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய வழிகாட்டுதல் பேர்ல நடைபெற போகுது. ஸோ அதனால என்னுடைய வகுப்பை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய நீங்க வந்து கற்றுட்டு இருந்திருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது கிளாஸ்க்கு மேலே நான் நடத்திட்டேன். ஸோ என்னுடைய மாணவர் தான் அவங்க தனபாக்கியம் மேடம். ஸோ அவங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கோம். என்னுடைய வகுப்பு எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவங்களும் நிறைய தகவல்கள், சூட்சமமான தகவல்கள், எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் உங்களுக்கு அருமையாக கொடுக்க போகிறாங்க. ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் அந்த வகுப்பில் கலந்துக்கிட்டு நீங்கள் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி வகுப்பாக அதை மாற்றி கொடுக்கணும். இந்த வகுப்பில் கலந்துக்கிற எல்லாருக்கும் நிறைய நன்மைகளும் செல்வ வளங்களும் பெருகணும் அப்படின்னு எல்லா வல்ல இறைவனையும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வகுப்பில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, காலையில் சங்கல்பம் நடக்க போகுது. அதாவது பண ஈர்ப்பு சங்கல்பம் நடக்க போகுது. உங்களுடைய குடும்ப நபர்களுடைய பேர்களை சொல்லி சங்கல்பம் பண்ணி அந்த சங்கல்ப பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அந்த வகுப்புல கலந்துக்க போறீங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஈவினிங் வந்து கிளாஸ் முடியறதுக்கு முன்னாடி ஒரு கூட்டு பிரார்த்தனை இருக்கும். உங்களுடைய பண கஷ்டம் அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கலாம், பண ரீதியா, அல்லது உங்க குடும்பத்துல பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி உங்களோட பிரச்சனைகளை மனசுல நினைச்சு அழகான கூட்டு பிரார்த்தனை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அருமையான வகுப்பு உங்களுக்காக அரேஞ்ச் செய்யப்பட்டுள்ளது. ஜோதிட பிரபஞ்ச குழு சார்பாக நடக்கக்கூடிய முதல் வகுப்பு. இந்த வகுப்புல விருப்பமுள்ள அனைத்து பொதுமக்களும் கலந்து கொண்டு உங்க சிறப்பான பலனை அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனையும் வேண்டிக் கொண்டு உங்க எல்லாரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பு வெற்றி பெற உதவியாக இருக்கக்கூடிய ONLINE ASTRO TV Muthupandi அவர்களுக்கும் எங்களது ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொலி மூலியமா இந்த வகுப்புக்கான ஒரு அறிமுகத்தை நான் கொடுத்துட்டேன். ஸோ மற்றபடி இந்த வகுப்பு சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு பாதி சீட்டு புக் ஆயிருச்சு, இன்னும் குறைவான சீட்டே இருக்கு. ஸோ சீக்கிரமாக இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இதில் கலந்துக்கோங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. நிச்சயமாக ஒரு பயனுள்ள வகுப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.